அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நாம் எதிர்பார்த்த தேர்தல் காலம், அதாவது தேர்தல் திருவிழா என்போம், அதாவது தேர்தல் காலம் அறிவிக்கப்பட்டு இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது. இதை நாம் அனைவரும் அறிவோம். தேர்தல் என்றாலே நமது பொதுவான வழக்கம் என்னவென்றால், ஆகா தேர்தல் வந்துவிட்டது, நாம் ஒரு வாக்களிக்கப் போகிறோம் என்ற ஒரு மனநிலையை, ஒரு சந்தோஷமான மனநிலையை நாம் அடைவோம். இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் எதிர்பார்த்தது போலவே தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதுவும் மிக குறுகிய காலத்தில் நமது ஜோதிமணி சார் நிர்வாகி, திருமண்டல நிர்வாகி ஜோதிமணி சார் ஐயா அவர்களால் மிக குறுகிய ஒரு 6 மாதத்தில் வந்து நமக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவங்க மற்ற இடங்கள்லாம் தேர்தல் நடத்தியிருக்காங்க. அதாவது திருநெல்வேலி டயசிஸ், கன்னியாகுமரி டயசிஸ்லாம் இது போல் நீதிமன்றங்களால் நியமிக்கப்பட்டு 2 வருடம் 3 வருட காலகட்டங்களில் தான் தேர்தல் நடத்தப்பட்டு முடித்து கொடுத்துள்ளார்கள். ஆனால் நமது திருமண்டல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு வந்து மிக விரைவிலே நமக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. சந்தோஷமான காரியம்தான். இதில் ஒரு சில இல்லை பல காரணங்கள், குறைபாடுகள் இருக்கலாம், இருக்கிறது. அதை விளக்குவதற்காகத்தான் இந்த ஆடியோ தயார் செய்யப்படுகிறது, ஒளிபரப்பப்படுகிறது. திருமண்டல மக்கள் அனைவரும் இந்த ஆடியோ மூலம் நீங்கள் நிறைய விளக்கங்களை பெற்றுக்கொள்வீர்கள், நிறைய கேள்விகளையும் நீங்கள் எழுப்புவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நமது திருமண்டல தேர்தல் அறிவிக்கப்பட்டதின் நோக்கம் என்னவென்றால், நமது நீதிமன்ற ஆணைப்படி தான் நமது ஜோதிமணி சார் அவர்கள் வந்து நம்ம திருமண்டலத்தை நிர்வகித்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்ற ஆணை, நீதிமன்ற வழக்குகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது நமது சுப்பீரியர் பாடி சினாடு வந்து பொறுப்பில் இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் நடைபெற்று கொண்டிருந்ததுனால எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு ஆணை இருந்ததுனால எந்த ஒரு முடிவோ கமிட்டியோ நடத்த முடியாது, தேர்தலோ நடத்த முடியாத சூழல் இருந்தது. அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றம் வந்து எதிரணியினர் SDK அணியினருடைய மிகுந்த ப்ரெஷர், அழுத்தத்தின் பேரில், அதாவது பீரியடு முடிந்து விட்டது, அதனால் நீங்கள் வந்து இவங்களை இன்னும் வந்து கண்டினியூ பண்ண சொல்லக்கூடாது DSF நிர்வாகத்தை, நீங்கள் எப்படியாவது வந்து அவங்கள ஸ்டாப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் தான் நீதிமன்றம் வந்து அப்போ ரெண்டு பேருக்கும் பொதுவாக ஒரு நாங்கள் நீதிபதியை போடுறோம், நீங்கள் எலெக்ஷனை நடத்தி சந்திச்சிருங்க அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் ஆஃபீஸராக நம்ம ஜோதிமணி சாரை நியமிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஐயா வந்து 1வது மாதத்தில் 2025 ஜனவரியிலேருந்து பொறுப்பெடுத்து இன்று வரை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம திருமண்டலத்தை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில் நமக்கு சினாடு, நமது சிஎஸ்ஐ அமைப்பின் தலைமை சினாடு வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஆணைப்படி, அதாவது தீர்ப்பு வழங்கப்பட்டு நிர்வாகிகள் அப்படியே தொடர்கிறார்கள். பழைய நிர்வாகிகள் யார் இருந்தார்களோ, ஜென்ரல் செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, துணை டெப்டி மாடரேட்டராக இருந்தாலும் சரி, பொருளாளர் எல்லாருமே அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஆணை வந்து அவங்க நிர்வாகத்தை முழுசாக பொறுப்பெடுக்காங்க. எல்லா டயசிஸுக்கும் என்னென்ன குறைகள், நிர்வாக சீர்கேடுகள் இருந்தால் எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் ஒழுங்காக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தையும் நாம் என்ன சொன்னோம்னா, எங்களுக்கு சினாடு வந்துருச்சு, அதன் அடிப்படையில் எங்கள் பாடி தூத்துக்குடி நாசரேத் பாடியை வந்து சினாடுக்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் ஜோதிமணி சார்கிட்ட கேட்குறோம். அப்போ ஜோதிமணி சார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை ஏன்னா வந்து நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டவங்க, நாங்கள் வந்து வெளியே போக முடியாது, நாங்கள் வந்து நீதிமன்றம் சொன்னால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்களே நேரில் போய் அதே எந்த நீதிமன்றம் ஆணை பிறப்பித்ததோ அந்த நீதிமன்றத்தில் போய் விளக்கங்களை கொடுக்கிறார். இப்படி வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி சினாடு வந்ததுனால நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க பார்த்துக்கிடுவாங்க, சினாடு பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்கிறது, எங்களுக்கு சரியான அணுகுமுறை வழிமுறை சொல்லுங்கன்னு சொல்லி போகிறாங்க. அதன் அடிப்படையில் சம்மந்தப்பட்ட வழக்கு தொடர்ந்தவங்க எல்லாருமே உள்ளே போகிறாங்க. அதில் உள்ள கேஸ் எல்லாமே தள்ளுபடி ஆகுது டபுள் பெஞ்சில். தள்ளுபடி ஆனதுக்கப்புறம் அந்த நீதிபதி அவர்களே வந்து நீங்கள் எதுன்னா கீழ்கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ கீழ்கோர்ட்டில் வந்து அந்த கேஸை வந்து நம்ம வந்து கொண்டு வரோம். கொண்டு வரும் பட்சத்தில் வந்து என்ன வருதுன்னா, நம்ம தான் அந்த கேஸை வந்து போட்டிருக்கோம். அதாவது டிஎஸ்எஃப் நிர்வாகம் தான் மொத மொத வந்து அந்த எங்களுக்கு பீரியடு வேணும், நாங்கள் வந்து நிர்வாகத்தையுமே பண்ணலை, 3 வருஷம் நிர்வாகத்தை முழுமையாக பண்ணலை, வேணும்னு போனாங்களா. அந்த கேஸோட தொடர்ச்சி தான் இந்த தீர்ப்பாக இருந்தனால அந்த கேஸை வந்து விட்ரா பண்ணுறோம். விட்ரா கேஸ் தான் இப்போ நடந்துகிட்டு கரண்டில் இப்போ சமீப 2-3 நாட்களுக்கு முன்னாடிலேருந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் இப்போதைக்கு சட்ட ரீதியான இதுவும் சட்ட ரீதியான நிர்வாகத்தில் இருக்கிற ஜோதிமணி ஐஏஎஸ் சாரோட நடைமுறையும். இதற்கு இடையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம டபுள் பெஞ்ச், அதாவது ரெண்டு நீதிபதிகள் அடங்கிய தீர்ப்புலையும் கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. தள்ளுபடி பண்ணுறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, இருந்தாலும் பண்ணுறாங்க. நம்ம நீதிமன்ற தீர்ப்பை வந்து விமர்சனம் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஸோ அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ கீழ் வாய்ப்பு கொடுக்கப்படுது, கீழ் நீதிமன்றத்தில் போய் பாருங்கன்னு சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம கீழ் நீதிமன்றத்துக்கு போகிறோம். இப்போ அந்தனோட தீர்ப்பு தான் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதை திருமண்டல மக்கள் அனைவரும் நன்கு உணர வேண்டும். சரி, ஓகே, இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜோதிமணி ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு 15 நாள் 20 நாளைக்கு முன்னக்கூட்டி ஃபஸ்ட்டு ஒரு டேட் அறிவிக்காங்க. அதாவது லே செக்ரட்டரி டேட்டை அறிவித்து அதை தான் அந்த டபுள் பெஞ்சில் கொண்டு போய் போடுறாங்க. நான் எலெக்ஷன் அறிவிச்சிட்டேன். அப்போது ஜோதிமணி ஐயா எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு தள்ளப்படுறாரு. எதனால் அடிப்படையில் தள்ளப்படுறாரு? மற்ற இடங்கள்லாம் 2 வருஷம் 3 வருஷம் தேர்தலை நடத்தினவர் 6 மாதத்துக்குள்ளே தூத்துக்குடி நாசரேத் டயசிஸுக்கு தேர்தலை நடத்தணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்து அந்த காப்பியை கொண்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. பண்ணி தான் அந்த டபுள் பெஞ்சில் வந்து கேஸெல்லாம் தள்ளுபடி பண்ண வைக்கிறார். நான் தேர்தலை நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், அதனால் என்ன தேர்தல் நடத்த அனுமதிங்க அப்படின்னு கோர்ட்டில் சொல்கிறாப்புல. கோர்ட்டில் சொல்லும்போது கோர்ட்டு அதன் அடிப்படையில் தான் சரி அப்போ அவர் எல்லாம் செஞ்சுருக்காரு, நீங்கள் எல்லாம் கேஸ் டிஸ்போஸ்டுன்னு முடிச்சிட்டாங்க, கீழ் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்ட்டு. அப்போ இப்போ அடுத்த ஸ்டெப்பை அறிவிக்கிறாரு. பிரிண்டிங் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன டேஸில் என்னென்ன எலெக்ஷன் இது நடக்கும், ப்ராசஸ் நடக்கும்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. மீடியா கூப்பிட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க. இப்போ என்னென்னா, சிங்கிள் பெஞ்சில் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டில் இருக்குது. இதுக்கு இடையில ஜோதிமணி சாரோட விளக்கம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த பேட்ச் எலெக்ஷன் ஷெடியூலை வேக வேகமாக எந்த ஒரு முறைமையும் பின்பற்றாமல், எந்த ஒரு பாஸ்டேட்லேயும் சரியான வாக்குரிமையாளர்களை இது பண்ணாமல், நிறைய பாஸ்டேட்டில் குருவானவர் கிடையாது, நிறைய பாஸ்டேட்டில் சங்க புக்கே கிடையாது. இப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக ஷெடியூலை போட்டு அறிவிக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இன்னொரு காரணம் என்னென்னா, பிஷப் செல்லையா ஐயா வந்து ஜூலை 6 ரிட்டையர்டு. ஜூலை 6 ரிட்டையர்டுனா ஆட்டோமேட்டிக்காகவே 6ஆம் தேதி 7ஆம் தேதியில் இன்னொரு பிஷப் போடணும். அது சினாடால் மட்டும்தான் முடியும், போட முடியும். அப்போ சினாடு ஒரு பிஷப்பை போட்டால் நமக்கு எதிராக வேலை செஞ்சிருவாங்களோ, எதிராக செயல்பட்டுருவாங்களோன்னு நீதிபதி ஜோதிமணி ஐயாவுக்கு ஒரு ஐயம் இருக்குது. அப்போ எல்லாமே வந்து நம்ம இந்த டேட்டுக்குள்ளே அறிவிச்சிடணும், கட்டாயமாக நம்ம அறிவிச்சு ஆகணும். இதை எல்லாமே ஒரு டாக்குமெண்ட்டாக வந்து நம்ம வந்து இப்போ இருக்கிற சிங்கிள் பெஞ்சு தீர்ப்பு பெண்டிங்கில் வந்து நம்ம போய் விளக்கம் கொடுத்துடணும்னு இந்த நோக்கத்துக்கு, ஒரே நோக்கத்துக்காண்டி மட்டும்தான் தேர்தல் டேட் அறிவிக்கப்பட்டிருக்கு. தேர்தலில் என்னென்ன ஷெடியூல்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை நான் திருமண்டல மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்த விரும்பி தான் இந்த ஆடியோ போடுறோம். ஏன்னா நிறைய காரியங்கள் வந்து தவறாக வந்து ஒளிபரப்பப்படுகிறது. நிறைய காரியங்கள் இந்த தேவையில்லாத யூடியூப்பு பைத்தியக்காரன் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரன் மூலயமா சில காரியங்களை இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு பில்டிங்கோட இது அப்ரூவல் வந்து எப்படி வாங்குவாங்கன்னு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் வீடியோ போடுற ஜென்மத்தெல்லாம் வச்சு நம்ம வந்து திருமண அதை அவங்கெல்லாம் வீடியோ போட்டு திருமண மக்களை குழப்புறாங்க. அதாவது அறமெண்டலும் பைத்தியக்காரனும் வீடியோ போட்டால் அப்படி தான் இருக்கும். ஏன்னா சுயநலவாதிகளும் தன்னோட டீச்சர் போஸ்டிங்கை தக்க வைக்கிறதுக்காண்டி ஒரு வீடியோ போட்டு திருமண மக்கள் அனைவரையும் தப்பான வழியில் தகவலை ஒளிபரப்பு பண்ணி நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் நாங்கள் இந்த விளக்கத்தை தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு. இந்த விளக்கங்கள் அனைத்துமே நீங்கள் திருமண்டல மக்கள் யாருக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் திருமண்டலத்தில் உள்ளவங்களோ ரொம்ப தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். தேர்தல் தேதி எதற்காக அறிவிக்கப்பட்டது, ஏன் இந்த அவசர கோலம், திருமண்டலத்தில் உள்ள திருச்சபையில் உள்ள அவ்வளோ ப்ராப்ளங்களும் சரி செய்யப்பட்டு விட்டதா, சரி செய்யப்படாமலே ஏன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். இந்த உண்மைத்தன்மையை வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் சற்று விளக்கமாக சொல்லணுன்னா, ஜோதிமணி சார் வந்து ஜனவரியில் வந்ததுலேருந்து இன்று வரை எல்லா திருச்சபைக்கும் அழைப்பு விடுத்தார். யார் யார் என்ன கம்ப்ளைண்ட் வச்சுருக்கீங்களோ கொண்டு வாங்க, பெட்டிஷன் கொண்டு வாங்க, பெட்டிஷன் கொண்டு வாங்கன்னு கொண்டு நம்மளும் ஜோதிமணி சார் நியாயமான ஆள், ரெண்டு அணி இருக்காங்க, ரெண்டு அணியும் ஒரே சண்டை போட்டுட்ருக்காங்க, கோர்ட்டு கேஸ் அலையிறாங்க, செலவு பண்ணுறாங்க, அதனால் ஒரு நீதிபதி வந்துட்டார், அவங்க வந்துட்டால் நம்மளோட பிரச்சனைகள்லாம் அந்தந்த திருச்சபைகளில் இமிடியேட்டாக தீர்த்து வைக்கப்படும், அவர் நியாயமாக நடப்பாருன்னு சொல்லி தான் எல்லா திருச்சபையாரும் கொண்டு போய் அவர் மாதத்தில் 2 நாள் தான் வருவார், அதில் ஒரு நாள் தான் பெட்டிஷன்ஸ் வாங்குவார். இருந்தாலும் காற்று கிடந்து ஒரு தண்ணி இல்லாமல் உட்கார்றதுக்கு சேர் இல்லாமல் கிடந்து ஏதோ அந்த அவர் உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க எல்லோரும் அந்த அவரோட வாயில் எப்போ திறப்பாருன்னு நம்ம காற்று கிடந்து கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ். அதாவது நம்ம திருச்சபையை நல்லா செய்யணுங்கிறனால ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மனம் வந்து கொடுத்த லெட்டர்கள் இது எல்லாத்தையுமே இவர் என்ன நோக்கத்துக்காண்டி கலெக்ட் பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து இது ஒரு நமது கிறிஸ்தவ சிஎஸ்ஐ திருமண்டலம், இந்த திருமண்டலத்துக்கு நம்ம எலெக்ஷன் நடத்த வந்த ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அப்படிங்கிறதையும் தாண்டி ஜோதிமணி சார் வந்து ஒரு உண்மையான நீதிபதியாகவே தான் ஆக்டிங் பண்ணியிருக்கார். என்னென்னா எப்போதுமே வந்து நீதிபதிகளுக்கு வந்து கோர்ட்டில் வந்து பேப்பர்ஸ் தான் ஆதாரமாக கொடுக்கப்படும். அந்த பேப்பர்ஸ் அவங்களுக்கு தேவை. ஸோ எல்லாரையும் வரும்போதெல்லாம் வாங்க வாங்க பெட்டிஷன் கொடுங்கன்னு ஒவ்வொரு இதாக கொடுத்து ஒரு பெரிய பண்டிலே வச்சு இந்த பண்டிலை கொண்டு கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல. அதாவது தூத்துக்குடி திருமண்டலம் இவ்வளோ சபைகளில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நான் வந்த பிறகு கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்கிற அளவுக்கு இங்கே என்ன நடந்திருக்கு வச்சுருக்குங்கிறது அந்த கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு திருச்சபையில் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், அதை சரி செய்யணும் வைக்கணும்னா அப்போ ஐயா அதுக்கு தானே போட்டிருக்கு. ஐயாவே வந்து கூப்பிட்டு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு என்ன பிரச்சனைனா அதுக்கு சரியான நீதியை கொடுத்து இதான் இது அப்படின்னு நீங்கள் லெட்டராகவே கொடுத்து அதை அந்த சபையை பிரச்சனையை முடிச்சு விட்டுடலாமே. அது இல்லாமல் வரும்போது எல்லாருக்கிட்டையும் பெட்டிஷனை வாங்கி ஒரு நீதிபதியாகவே செயல்பட்டிருக்காரு, நிர்வாகியாக இல்லாமல் நீதிபதியாகவே செயல்பட்டு இன்றைக்கி அவ்வளோ ஆதாரத்தையும் கொண்டு கோர்ட்டில் கொண்டு கொடுத்து எல்லா திருச்சபையிலும் பிரச்சனை இருக்குது, நான் தான் இதை சரி பண்ண போகிறேன். சரி ஓகே, பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டீங்க, கொண்டு போய் கொடுக்கீங்க, அதை சரி பண்ணீங்களா? சரி பண்ணாமலே ஏன் நீங்கள் தேர்தலை அறிவிக்கிங்க? இதை நீங்கள் கோர்ட்டில் கொண்டு கொடுத்ததே நியாயமா? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க, அந்த பிரச்சனைகளை நான் தீர்வு கண்டுட்டேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் விளக்கம் நீங்கள் கொடுத்துட்டு தானே எலெக்ஷனே அறிவிக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எப்படி தேர்தல் அறிவிக்க முடியும்? இதுவே மிகப்பெரிய ஒரு போர்ஜரியான வேலை தான். இன்னொன்று வந்து 2013 கான்ஸ்டியூஷன் படி தான் நாங்கள் எலெக்ஷன் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த புக்லெட்டில் மீடியா கூப்பிட்டு சொல்கிறாங்க. 2013 எலெக்ஷன் கான்ஸ்டியூஷன் படி நடக்குதுன்னா அப்போ 2013 கான்ஸ்டியூஷனில் வந்து நம்மளோட சங்கம்லாம் வந்து வெறும் 100 ரூபா தான் எல்லா பாஸ்டேட்லேயும். அப்போ அந்த 100 ரூபா படி நம்ம கட்டியிருந்தால் போதுமா? ஏன் 600 ரூபா நம்மகிட்ட கலெக்ட் பண்ணாங்க? இல்லை 2013க்கு அப்புறம் கான்ஸ்டியூஷன் புக்கே அடிக்கலையா? தற்போது இருந்த நிர்வாகம் வந்து எல்லாமே முறைமைப்படி கான்ஸ்டியூஷன் புக்கை அடித்து 2024 ஷெடியூல் படி அடித்து கொடுத்துருக்கோம். அதை பற்றி பல விளக்கங்கள் வந்து ஜோதிமணி சார்கிட்ட போய் நேரில் சொல்லியிருக்கு பழைய நிர்வாகம். இவ்வளோ காரியங்கள் எங்கள் நிர்வாகத்தில் நடந்திருக்கு, இவ்வளோ தவறுகள் நடந்திருக்கு, இவ்வளோ ஊழல்கள் நடந்திருக்கு, இவ்வளோ களவுகள் நடந்திருக்கு, இதெல்லாம் நாங்கள் வந்து முறை முறையாக விசாரித்து அது மறுபடியும் அவங்க கோர்ட் அப்பீலுக்கு போய் கோர்ட்டும் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து திருமண்டல சட்ட புத்தகம் அடித்து இப்போ இது பண்ணணும், நிறைய மாறுதல்களை பண்ணி நம்ம நடத்தணும்னு சொல்லி செஞ்சுருக்குறோம். அதனால் நீங்கள் இந்த ஷெடியூல் படி தான், இந்த சட்டப்படி தான் நடத்தணும் ஐயா அப்படின்னு சொல்லி இது பண்ணி அவங்களும் அதை வந்து ஒன் மந்த் ஏதோ அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அப்சர்வ் பண்ணி நீங்கள் சூப்பராக அடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது, இந்த சட்ட புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு சட்டங்களும் நல்லா வகுத்துருக்கீங்க, அப்ரிஷியேட்டுன்னு சொல்லி வாழ்த்துக்கள்லாம் தெரிவிக்காங்க. 2024 கான்ஸ்டியூஷன் புக்கில் வந்து பேஜ் நம்பரோடு நம்ம அடித்து கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட்டு பேஜில் நம்பர் என்ன, அந்தந்த நம்பரில் என்ன பேஜில் இருக்கோ அதை எடுத்து நம்ம விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் 2013இல் பேஜ் நம்பர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது வந்து அந்த கான்ஸ்டியூஷன் புக்கில் நீங்கள் வந்து நிறைய விளக்கங்களை கேட்டிங்கன்னா இதெல்லாம் இப்படி செய்யலாம் செய்யலாம் பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்குமே தவிர இதை இப்படி பண்ணணும்னு இருக்காது. சட்ட புத்தகம் அப்படி தான் இருக்கணும்.
அப்போ அதனால தான் 2024 கான்ஸ்டியூஷன் புக்கை மாற்றி நம்ம சரி ஒரு சில கரெக்ஷன்ஸ் தான், அதாவது எதெல்லாம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது, அதை அந்த சட்டம் ஒரு ஒரு தவறு நடக்கு, அதை இந்த பாயிண்ட்டை வச்சு நம்ம முடிக்கலாம்னா அதில் செய்யலான் இருக்கும்போது அதுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ தீர்வு கிடைக்கிறதுக்காண்டி தான் அதெல்லாம் சரி பண்ணி 2024 கான்ஸ்டியூஷன் புக் அடித்தோம். 2024 கான்ஸ்டியூஷன் புக்கு படி தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி ஐயா வாக்குறுதியும் கொடுத்தாங்க. ஜோதிமணி சார் வந்து வாக்குறுதியும் கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்குறுதி இப்போ என்ன ஆச்சுன்னு தெரில. மொத்தத்தில் சொல்லணுன்னா இந்த எலெக்ஷன் டேட் வந்து ஐயாவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி சினாடு வந்ததுனால அவசர அவசர கோலத்தில் வந்து அவர் அறிவிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காப்புல. தள்ளப்பட்டு தன்னை வந்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வந்து நான் சரியாக தான் இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு காண்பிக்கணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தில் மட்டுமே தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் வந்து முறையாக நடக்குமா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் ஐயா தேர்தல் தேதி அறிவித்த அந்த 2-3 நாட்கள் முன்பிலிருந்து திருமண்டலத்தில் உள்ள அனைத்து திருச்சபைகளிலும் நிறைய குழப்பங்கள் போய்கிட்டு இருக்குது. எந்த ஒரு ஆணையும் வந்து யாருக்கும் இன்னும் கொடுக்கப்பட்டதாக தெரியல. கொடுக்காமலே பல தகவல்கள் வந்து தவறாக பரப்பப்பட்டு வருகிறது. நிறைய குருமார்களுக்கு வந்து வாய்மொழி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு நான் அங்கே ஆராதனை நடத்த வரமாட்டேன், நான் இங்கே வரமாட்டேன், இதெல்லாம் அங்கே இணைச்சிட்டாங்க, இதை இங்கே இணைச்சிட்டாங்கன்னு ஒரு மிகப்பெரிய குழப்பமும் நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த குழப்பத்தலுக்கு மத்தியில் எப்படி எலெக்ஷன் நடத்த போகிறாங்கன்னு தெரில. எங்களுக்கு பார்க்க என்ன தோணுதுன்னா, தேர்தல் அதிகாரியாக இருக்கிற ஜோதிமணி சார் நிர்வாகி, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி வந்து என்ன நினைக்காங்கன்னா, நம்ம வந்து இன்னும் நீடிக்க போகிறது கிடையாது. ஏன்னா சினாடு வந்துருச்சு, இனிமேல் அவங்க நிர்வாகத்தை அவங்க தான் பார்ப்பாங்க, இனிமேல் நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. மற்ற இடங்களில் நடத்தின மணிக்கு 2-3 வருடங்கள் நடத்தலாம் என்று எண்ணினோம். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் நாம் வந்து நம்மளோட அதிகாரத்தை முழுசாக பயன்படுத்தி ஒரு நீதிபதியாக தான் ஐயா செயல்பட்டுட்டு இருந்திருக்காங்க. பயன்படுத்தி என்னென்ன குழப்பத்துக்கான ஆர்டர்ஸ் உண்டோ எல்லாத்தையும் நம்ம அடித்து எல்லா பக்கமும் கொடுத்துட்டு போயிடும். நமக்கு இன்னும் வருகிற நாட்களில் தீர்ப்பு வரும்போது நம்ம இருப்போமா இல்லையாங்கிற ஒரு ஐயப்பாடு எழுந்ததுனால திருமண்டலம் முழுமைக்கும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி இவங்க அவ்வளோ பேரும் மறுபடியும் கோர்ட்டுக்கு போட்டோம். ஒவ்வொரு திருச்சபையிலும் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு திருச்சபையிலும் நிறைய குழப்பங்கள் இருக்குது. இதை மேலும் குழப்பங்களாக்கி நிறைய பேருக்கு வாக்குரிமை இருக்குது இல்லைங்கிற குழப்பத்தையும் நீடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே நான் கோர்ட்டுக்கு போகிறேன், நான் நியாயமாக இருக்குது, எனக்கு இதை மாற்றி போட்டிருக்காங்க, நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லி போனால் என்ன ஆகும் என்றால் இன்னும் தீர்ப்பு கிடைக்காது. எல்லோரும் கோர்ட்டுக்கு போட்டும், அவங்க பாட்டுக்கு கோர்ட்டில் போய் அலையட்டும், இது நியாயம் இல்லை இது நியாயம்னு சொல்லி அலைஞ்சால் நாம் நம்ம இடத்த இங்கே தக்க வச்சுக்கலாம். இதுதான் ஐயாவோட நோக்கமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் திருச்சபை மக்கள், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் முதல்ல திருச்சபை மக்கள் அனைவரும் எந்த ஒரு குழப்பத்திற்கும் நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இது எல்லாமே சரி செய்யப்படும். யாரும் எந்த ஒரு அவசர குலத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். யாரும் திருச்சபை சார்ந்து எந்த ஒரு கோர்ட்டுக்கோ நீதிமன்றத்துக்கோ வழக்கு தொடர போக வேண்டாம்.
கொஞ்சம் காலம் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா நம்மளுடைய சிஎஸ்ஐ அமைப்பிலிருந்தே நம்ம சிஎஸ்ஐ நிர்வாகம், தூத்துக்குடி நாசரேத்து நிர்வாகம் மிக சீரும் சிறப்புமாக செயல்படும். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஆண்டவர் நம்மளோட திருமண்டலத்தை அற்புதமாக வழி நடத்துவார். யாரும் திருமண்டலத்தில் அழிக்க நினச்சாலும் சரி, திருமண்டலத்தை சீரழிக்க நினச்சாலும் சரி, அதை ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை அதை அனுமதிக்க மாட்டார். ஏன்னா திருமண்டலத்தில் திருச்சபை மக்கள் அநேகர் அடங்கிய அமைப்பு. எல்லோரும் ஜெபம் பண்ணுறோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அதுக்காண்டி தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள யாருக்கும் மாற்றுக்கருத்து கிடையாது. நாங்களும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் திருமண்டல மக்கள் அனைவரும் இந்த இது போன்ற குரோதமான செயல்களுக்கு செய்கிற இதுகளை நீங்கள் வந்து ஜெபம் பண்ணி நம்ம திருமண்டலம் ஒரு நிலையான நிர்வாகத்தை அடையிறதுக்கும் சரியான முறையில் தேர்தல் நடைபெற்று நம்ம திருமண்டல வளர்ச்சியாக்கான ஒரு லே செக்ரட்டரி கிடைக்கிறதுக்கும் அனைவரும் வந்து பாரத்தோடு ஜெபித்து கொள்ளுங்கள். நாங்களும் ரொம்ப அதிகமான ஜெபங்களை ஏறெடுத்துக்கிட்டு இருக்கோம். நமது ஜெபம் தான் நம்ம திருமண்டலத்தை பாதுகாக்கும். இது போன்ற தேவையில்லாத குழப்பங்களை விளைவிக்கிற, திட்டம் போட்டு செய்கிற அவர்களிடமிருந்து நம்ம திருமண்டலம் பாதுகாக்கப்படவும், நம்ம திருமண்டலம் திரும்ப நமது கைக்கு கிடைப்பதற்கும் அனைவரும் ஜெபித்து கொள்ளுங்கள். இதை தான் நாங்கள் திருமண்டல மக்களுக்கும் திருச்சபை பிள்ளைகளுக்கும் மக்களுக்கும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக வைக்கிறோம். இன்னும் வரும் காலங்களில் நம்ம திருமண்டலம் சிறப்பாக செயல்பட அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம், வழி நடத்துவோம். நம்ம திருமண்டலத்தில் நம்ம வழி நடத்துவோம். வாழ்த்துக்கள், நன்றி. Thank you.